Praise the Lord. அவரை தியானிக்கிற தியான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். பாம் சண்டே உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. 2000 ஆண்டுகள் முன்பாக எருசலேம் சுற்றி பவனியாக வந்த நாள் இந்த நாள் உலகெங்கும் அனுசரிக்கப்படுகிறது. அன்பான கர்த்தருடைய வெளிப்படுத்துகிற விசேஷம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், தங்கள் கையிலே குருத்தோலை பிடித்து கொண்டு சிங்காசனத்துக்கு முன்பாக ஆட்டுக்குட்டியான் முன்பாக நிற்க கண்டேன் என்று யோவான் பக்தன் சொல்லுகிறான். குருத்தோலை பிடித்து கொண்டு போனாங்க என்று சொல்லப்படுகிறது. அன்பான கர்த்தருடைய, நீ ஆலயத்துக்கு போகிறப்ப எதை நீ பிடித்து கொண்டு போகிற? பரிசுத்த வேதாகம் உன் கையில் இருக்குதா? பரிசுத்த வேதாகத்தை நேசிக்கிறியா? பரிசுத்த வேதாகத்தை திரும்பி அங்கே படிக்கிறியா? தேவ ஆலயத்தை வசனத்தை போதகர்கள் பேசுகிறப்ப உன் கையில் என்ன இருக்குது? அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, ரெண்டாவது பார்க்குறோம், வெள்ளை அங்கியை தரித்திருந்தாங்க என்று சொல்லப்படுகிறது. நீ ஆலயத்துக்கு வெள்ளை அங்கியில் போறியா, எதில் போகிற? அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, உன் தலையில் என்ன குறையா, உன் வெண்மையாக இருக்கட்டும் என்று வேதம் சொல்லுது. உன் உடை பரிசுத்த வேதாகத்துக்கு ஆலயத்துக்கு கடந்து போகிறது ஒரு அடையாளம். வெள்ளங்கியோ பரிசுத்த வேதம், அதுதான் ஒரு கிறிஸ்தவனுக்கு அடையாளம். வேறு என்ன அடையாளம் இருக்குது? கடந்து போந்த பாம் சண்டே அனுசரி. கர்த்தர் உன்னையும்